ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக ஆதியாகமம் 39வது அதிகாரம் 3வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
கர்த்தர் அவனோடே இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்கப்பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டு.
யோசேப்பு எகிப்தில் இருந்த நாட்களில் முதல் முறையாக அவன் அடைந்த மேன்மைக்கும் உயர்வுக்கும் என்ன காரணம் என்பதை இந்த வசனம் நமக்கு சுட்டி காண்பிக்கின்றது. இரண்டு காரியங்கள் இதில் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஒன்று, கர்த்தர் அவனோடு இருந்தார். இரண்டு, அவன் செய்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார். இதை அவனுடைய எஜமான் கண்டுகொண்டான். ஆகவே யோசேப்பை அவன் தன்னுடைய வீட்டு விசாரணைக்காரனாக்கி தனக்கு உண்டான எல்லாவற்றின் மேலும் அவனை அதிகாரியாக வைத்தான். பதவி உயர்வும் மேன்மையும் ஒரு மனுஷனுடைய திறமையை மட்டும் பொறுத்து அமைந்திருப்பதில்லை. கர்த்தர் ஒரு மனுஷனோடு இருக்கிறார் என்கிறதை பொறுத்தும் அமைந்திருக்கின்றது. நாம் செய்கின்ற காரியங்கள் எல்லாம் வெற்றிகரமாக இருக்குமானால் நாம் வேலை செய்கிற நிறுவனத்தில் நமக்கு உயர்வும் மேன்மையும் உண்டாகும். இப்படி வெற்றிகரமாக நம்மால் காரியங்களை செய்ய முடிகிறது நம்முடைய தனி திறமை என்கிறதுனால் அல்ல, அதையும் கடந்து தேவன் அவைகளை வாய்க்க பண்ணுகிறதுனால தான் அப்படி ஆகின்றது. மனுஷர்களுடைய திறமை சில நேரங்களில் வெற்றியை கொடுக்கின்றது, பல நேரங்களில் மிகப்பெரிய தோல்வியையும் வீழ்ச்சியையும் கொண்டு வந்து விடுகின்றது. ஆனால் தேவன் ஒரு மனுஷனோடு கூட இருந்து அவன் செய்கின்ற காரியங்களை எல்லாம் வாய்க்க பண்ணும்போது அவைகள் எல்லாமே வெற்றிகரமாகவும் எந்த நேரத்திலும் மிக நேர்த்தியாகவும் அமைந்திருக்கின்றது. இந்த பாக்கியம் யோசேப்புக்கு கிடைத்தது. ஆகவே அவன் உயர்வடைந்தான். ஒருவேளை நீங்கள் படிப்பிலோ வேலையிலோ மற்ற எந்த காரியத்திலும் திறமை இல்லாதவர்களாய் செய்கிற காரியங்களில் வெற்றி கிடைக்காமலும் முயற்சிகள் எல்லாம் தோல்வியிலும் நஷ்டத்திலும் போய்கொண்டிருக்குமானால் தேவனுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கவில்லை என்பதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே கர்த்தரை நோக்கி பாருங்கள். உம்முடைய கரம் எனக்காக செயல்படட்டும், நீர் என்னோடு கூட இருந்து என்னுடைய காரியங்களை வாய்க்க பண்ணும் என்று ஆண்டவரை அழைப்போம். அவருடைய துணையோடு ஒவ்வொரு காரியங்களையும் செய்வோம். யோசேப்பை போல எல்லாவற்றிலும் உயர்ந்த நிலையில் அமர பண்ணப்படுவோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். யோசேப்போடு நீர் இருந்தபடியினால் அவன் செய்த காரியங்கள் எல்லாம் வெற்றிகரமாய் முடிந்தது. அவன் மிக உயர்ந்த பதவிக்கு செல்லவும் முடிந்தது. எங்கள் வாழ்க்கையிலேயும் இப்படிப்பட்ட மேன்மைகளை காண தேவன் எங்களோடு இருந்து செயல்பட வேண்டும் என்று எங்கள் காரியங்களையும் எங்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றோம். எங்கள் திறமையை மாத்திரம் நம்பி இருக்காமல் உம்முடைய ஒத்தாசையை சார்ந்து நாடி நிற்க செயல்பட எங்களை அர்ப்பணிக்கிறோம். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.